ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் தாயத்து யார் கழுத்துலையுமே பார்க்கவே முடியல. அந்த தாயத்தோட சிறப்பு அம்சங்கள் என்ன?
ஒரு உண்மையான ஒரு தெய்வீக சக்தியை பெறக்கூடிய பங்களிப்பு எந்திரங்களுக்கும் மந்திரங்களுக்கும் உண்டு. அந்த எந்திரங்களையும் மந்திரங்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு பகுதியாக நம்ம கிட்ட வச்சுக்கிற விஷயம்தான் தாயத்துன்றது. மிக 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 முக்கியமான விஷயங்களை, நம்முடைய எண்ணங்களை ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு சில விஷயங்களில் மூலிகை சார்ந்த விஷயங்களை அடைச்சி கொடுப்பாங்க. அதுக்கு அவ்வளோ சக்தி உண்டானா கண்டிப்பாக உண்டு. அந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற சக்தியை ஒருங்கிணைச்சு ஈர்த்து கொடுக்குற ஒரு விஷயம்தான் இந்த மூலிகை. இன்னும் சொல்லப்போனால் இது குழந்தைகளுக்கு மட்டுமே கிடையாது, சித்தர்களும் மகான்களும் தாயத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. கருணாகரில் குழந்தைகள் கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு நிற்பாங்க.
ஆனால் நிறைய பேர் சும்மாவே கயிறு கட்டிக்கிறாங்க, கழுத்தில் டாலர் போட்டு செயின் மாதிரி கயிறுலேயே போட்டுக்கிறாங்க. இதனால என்ன நன்மை வந்துட்டு போதாங்க?
கயிறு கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிக மிக பயனளிக்கக்கூடிய விஷயம். ஒரு சில இடத்துல போயிட்டு நீங்கள் கயிறு கட்ட விடாது, தீய சக்தி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு சில கோயிலுக்குள்ளே போகும்போது கயிறு உங்களை கட்ட விடாது, நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போக முடியாது. மற்றதெல்லாம் நீங்கள் வந்து போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. பச்சை போட்டுக்கலாம், சிகப்பு போட்டுக்கலாம். ஆனால் பொதுவான சித்தர்கள் சொன்னக்கூடிய விஷயங்கள்
ஜாதக அடிப்படையில் எந்தெந்த யார் என்னென்ன கலர் கயிறு போடலான்ட்டு சொல்லுங்க.
காமனாக ஒரு கோயிலில் போய் கயிறு கட்டுறதுக்கும் உங்கள் ஜாதக ரீதியாக கட்டுறதுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. அப்போது உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட ஆன்மீகத்தை பற்றியும் ஜோதிடத்தை பற்றியும் நிறைய பேசுறதுக்காக பரிகார செம்மல் Palaru Swamigal தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன் ஐயா.
இப்போ 70-80 காலங்களில் வந்து தாயத்து நிறைய பேர் போட்டிருந்ததா நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதே சமயம் இந்த 80s வந்த படங்கள்லாம் பார்க்கும்போது இப்போ ராமராஜர் கழுத்தில் எப்பவுமே தாயத்து இருக்கும், பிரபு கழுத்தில் இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் தாயத்து யார் கழுத்துலையுமே பார்க்கவே முடியல. அந்த தாயத்தோட சிறப்பு அம்சங்கள் என்ன ஐயா?
இல்லை, ஆன்மீகத்தினுடைய மிக நெருக்கமான ஒரு தொடர்பு, மருத்துவத்துக்கான மிக நெருக்கமான தொடர்பு தாயத்துக்கு உண்டு. நமது சித்தர்களும் மகான்களும் இந்த கலிகாலத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கான இருக்கிற பிரச்சனை என்னென்ன ஏற்படும் சொல்லிட்டு முன்கூட்டியே கணித்து ஒரு வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடிய விஷயத்தை வந்து படிப்படியாக படிப்படியாக சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனுடைய முக்கியமான ஒரு பங்களிப்புன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்றது இந்த தாயத்துன்ற விஷயம். அது ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளே அடைக்க முடியாது. தாயத்துன்றது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம், உயிரை காப்பாற்றக்கூடிய விஷயம். ஒரு ஜென்ரேஷன், ஒரு வம்சாவளியினுடைய அனைத்து விஷயங்களும் உள்ளடக்கிய விஷயம் தான் தாயத்து. அதுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் உண்டு. இன்றைய காலகட்டத்தில் சற்று மறைஞ்சிருக்கு, அது கொஞ்சம் வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. இருந்தாலும் கூட தாயத்து அப்படின்றது ஏன் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, முதல்ல அடிப்படையில் நோய் எதிர்ப்பு தன்மையை உருவாக்கக்கூடிய முக்கியமான பங்களிப்பு தாயத்துக்கு உண்டு. அதாவது தொப்புள் கொடி தான் அதில் வச்சுப்பாங்க குழந்தைது. ஏன் அப்படின்னும்போது இந்த குழந்தைக்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் கடுமையான உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுத்தும் போது அதை பயன்படுத்தும் போது அந்த நோய் குணமாயிடும். இன்னும் சொல்லப்போனால் இது குழந்தைகளுக்கு மட்டுமே கிடையாது, சித்தர்களும் மகான்களும் தாயத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. அவங்க வந்து கருணாகரில் குழந்தைகள் கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு நிற்பாங்க. அதில் ஒரு சில மூலிகை பொடிகள் இருக்கும். தொப்புள் கொடின்றது குழந்தைகள் சார்ந்த விஷயம், நோய் சார்ந்த விஷயத்துக்கு பயன்படக்கூடிய விஷயம் ஒரு வகை. அந்த காலகட்டத்தில் எல்லாருமே கம்பல்சரி இருந்தது. யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தை கையில் கம்பல்சரி தாயத்து இருக்கும். அது இருந்தால் அது ஒரு பாதுகாப்பு கவசம். ரெண்டு விதமாக தாயத்தை இப்போ பயன்படுத்துவாங்க. ஒன்று, இந்த தொப்புள் கொடி எடுத்து வைக்கிற விஷயம் ஒரு விஷயம் ஒன்று. அதே மாதிரி பாலகிரக தோஷம்னு ஒரு சில குழந்தைகளுக்கு 6 வயசு வரைக்கும் அந்த தோஷம் ஒன்று வரும். ஒரு சில கடுமையான தோஷ நிவர்த்திக்கு ஏற்படுத்துறதுக்கு முக்கியமான பங்களிப்பு என்னன்னா தாயத்துக்கு உண்டு. இன்றளவும் ஒரு சில மந்திர எழுத்துக்களை வச்சு தாயத்தில் வச்சு அடைச்சி கொடுக்கலாம், ஒரு சில மூலிகைகளை வச்சு கொடுக்கலாம். மிக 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 முக்கியமான விஷயங்களை நிறைவேற்றக்கூடிய, நம்முடைய எண்ணங்களை ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு சில விஷயங்களில் மூலிகை சார்ந்த விஷயங்களை அடைச்சி கொடுப்பாங்க. அதுக்கு அவ்வளோ சக்தி உண்டானா கண்டிப்பாக உண்டு. அந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற சக்தியை ஒருங்கிணைச்சு ஈர்த்து கொடுக்குற ஒரு விஷயந்தான் இந்த மூலிகை. அந்த மூலிகை நமக்கு உள்ளத்தில் படணும், உடம்புல படணுறதுக்காக தான் கழுத்தில் வச்சுருப்பாங்க. அரஞ்ஞான் கயிறு பேர் அரஞ்ஞான் கயிறு. இனி நிறைய மக்கள்கிட்ட அரஞ்ஞான் கயிறு இல்லை. அதுவும் ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம். அவருடைய தத்துவமே மிகப்பெரிய தத்துவம். தயவு செஞ்சு பயன்படுத்தணும், ஆண்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும். அப்போ அந்த தாயத்தில் நோய் எதிர்ப்பு தன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை சார்ந்த விஷயங்கள் இருக்கட்டும், சித்தர்கள் தான் உருவாக்கி வச்சா அந்த மாதிரி கண்டுபிடிப்பேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்த கலிகாலத்துல நடக்கும், ஒரு கடுமையான நோய் பரவலுக்கு தாக்கம் இருக்கும். அப்போது காப்பாற்றுறதுக்கு, இந்த வம்சாவளியை காப்பாற்றுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் எடுத்து வைக்கணும் தான் தொப்புள் கொடி எடுத்து வச்சான். அப்போ அது கருகி சாம்பலாக்கி வச்சும் ஒன்று உண்டு, அப்படியே வச்சவங்களும் உண்டு. போட்டு அடைச்சி வச்சக்கூடிய மிகப்பெரிய சாதனம் தான் நம்ம கையில் எப்பயும் இருக்கும். நீங்கள் யாரும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்போ தேட முடியாது. அந்த காலத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி மின்சார வழக்கோ மற்ற இருக்கிற நவீன டெக்னாலஜி வழக்கெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல இருப்பாங்க, குடிசையில் இருப்பாங்க, நிலத்தில் இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, இருப்பாங்க. அது தொலைஞ்சு போகக்கூடாது ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்காக தொப்புள் கொடி எடுத்து கழுத்தில் கட்டினாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக அமானுஷ தொந்தரவுகள், தீய சக்தியிலிருந்து தன்னை காப்பாற்றக்கூடிய விஷயங்களுக்கு என்ன பண்ணாங்க, மூலிகையை போட்டு அன்றைய எந்த சித்தர்களும் மகான்களும் ஆன்மீகவாதிகளும் உங்கள் ஜாதக பிரகாரம் உங்களை காக்கக்கூடிய மூலிகை எது அப்படின்னு பார்த்து அதை பக்குவப்படுத்தி அதை பூஜை பண்ணி அதை தாயத்துக்குள்ளே வச்சு அடைச்சி கொடுக்கும்போது சுபிட்சமான பல விஷயங்கள் கண்கூட அந்த காலத்தில் நடந்தது. அப்போ அது வாழையடி வாழையாக இந்த விஷயம் இருந்ததானா இருந்தது. சினிமாவில் அந்த பாட்டே பாடியிருப்பாங்க, தாயத்தை பற்றி பாட்டு பாடியிருப்பாங்க. தாயத்தை பற்றி நிறைய கதைகள் உண்டு. ஒரு உண்மையான ஒரு தெய்வீக சக்தியை பெறக்கூடிய பங்களிப்பு எந்திரங்களுக்கும் மந்திரங்களுக்கும் உண்டு. அந்த எந்திரங்களையும் மந்திரங்களையும் ஒருங்கிணைச்சு ஒரு பகுதியாக நம்ம கிட்ட வச்சுக்கிற விஷயம்தான் தாயத்துன்றது.
அது ஒரு கவசம் உங்களுக்கு. ஆக்சுவலாக தாயத்துன்றது பொதுவாக சொல்லப்போனால் ஒரு உயிர்காக்கும் மருந்தாகவும், நோய் எதிர்ப்பு தன்மை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும், ஆபத்து காலத்தில் உங்களுக்கு உதவக்கூடிய விஷயமாகவும் உண்டு. ஒரு குழந்தைக்கு ரொம்ப கடுமையான விஷயம் நடந்துச்சு. அந்த காலத்தில் மருத்துவ வசதிலாம் மிக மிக குறைவு. நீண்ட நெடிய தூரம் பயணம் பண்ணணும், எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒரு சிட்டிக்கு எடுத்து பயன்படுத்தி இந்த நோயை குணப்படுத்திடுவாங்க. அது வைரஸ் தாக்குதலுக்கெல்லாம் மிகப்பெரிய அருமருந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டெம் செல்லுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாதுகாக்கிற விஷயம் டெக்னாலஜியில் அதிகமாக வளர்ந்துருச்சு. உண்மையான வரவேற்கத்தக்க விஷயம் அது. விலை சற்று கூடுதலாக இருந்தாலும் ஒரு ஜென்ரேஷனை காப்பாற்றக்கூடிய விஷயம், முக்கியமான பங்களிப்பு இந்த தொப்புள் கொடிக்கு உண்டு. இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சா? இன்றைக்கு அறிவியல் ரீதியாக நாங்கள் அதை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டெக்னாலஜி வைஸாக கார்பரேட் நிறுவனங்கள் வந்து ஐயா நான் 1 லட்சம் கூட காப்பாற்றுறேன், வச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கெல்லாம் முன்னோடி யார்? நம்ம சித்தர்கள், மகான்கள். ரொம்ப எளிமையாக கொடுத்து வச்சான். தாயத்தில் போட்டு கழுத்தை போட்டு தொங்க வையா, எங்கேயும் காணாமல் போகாது, அவனை உயிர்காக்கிற கவசம் அதுன்னு சொல்லிட்டு அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக தான் இன்றைக்கி அவன் பாதுகாக்கிறான். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறான். இப்படி தான் எல்லா விஷயமும் நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம் தான் இப்போ திரும்ப வந்து என்ன ஆகும்னா டெக்னாலஜியாக காமிக்கும் போது மக்களுக்கு ஆஹா இப்படியா நினைப்பாங்க. ஐயோ இதெல்லாம் நம்ம வாழாடி வாடி நம்ம பண்பாட்டில் இருந்தது, நம்ம கூடவே இருந்தது. நீங்கள் மறந்து போன விஷயத்தை தான் கார்பரேட் நிறுவனம் கையில் எடுத்து அதை காசாக்க பார்க்குறாங்க. இவ்வளோதான் விஷயம். எதெல்லாம் நீங்கள் மறந்தீங்களோ அதெல்லாம் அவங்க கையில் எடுத்து வியாபார பொருளாக மாற்றுகிறார்கள். இருந்தபோது வரவேற்கத்தக்க விஷயம். டெக்னாலஜி வளர்ந்துச்சு, பயன்படுத்தி தான் தீரணும், பாதுகாக்கணும். இதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். நமது சித்தர்களும் மகான்களும் நமக்காகவே வாழ்ந்தாங்க. மக்களை பற்றி சிந்தனை தான் அவங்களுக்கு எல்லாமே இருந்தது. எந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மூலிகை பயன்படுத்தணும், எந்த தெய்வத்தை வணங்கும் போது அந்த சுபமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்து எல்லாத்தையும் அறிஞ்சு, இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ரிஷப ராசின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரிஷப ராசிக்கு உண்டான ஒரு மூலிகை உண்டு. அந்த மூலிகையை பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுக்கும்போது அப்போ உங்கள் கூட வந்து கவசமாக காப்பாற்றும். மூலிகை மட்டும் இல்லை, எந்திரங்களை ஏதுவாங்க, சக்கரங்களை ஏதுவாங்க, பல பொருட்களை அதை சேர்த்து வைப்பாங்க. குண்டு மூலி முதல் கொண்டு ஒரு மூலிகை தான். இப்போ இப்படி கோபுர கலசத்தில் எதுக்கு வந்து அந்த காலத்தில் ஒரு சில பொருட்களை போட்டு வச்சாங்க, விதைகளை போட்டு வச்சாங்க, ஆபத்து காலத்தில் ஒரு சில விஷயம் உதவணும்னா பண்ணி வச்சாங்க. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு ஆபத்து காலத்தில் உதவக்கூடிய விஷயமாக தான் தாயத்து இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த தாயத்து என்ற விஷயம் மறைஞ்சு போச்சு. மறைஞ்சு போனதுனால என்னாச்சு, உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகுது. ஐயோ இது எப்படி அன்னிசியாக இருக்குமே தாயத்தை போட்டால் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலம் வந்துடுச்சு. ஆனால் அது ஒரு பாதுகாப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றளவும் இருக்கக்கூடிய விஷயம், சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம போயிட்டு மசூதியில் போட்டு தான் தாயத்து கட்டுவோம். இன்று இருக்கிற எல்லா குழந்தையும் யாராக இருந்தாலும் சரி, அந்த பாலகிரக தோஷத்துக்கு இன்றைக்கும் குழந்தை பிறந்தவங்களுக்கு எத்தனை போயிட்டு மசூதி தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓதுவாங்க. அவங்க ஓதி அந்த தாயத்தை கட்டினாங்கன்னா சைலண்ட் ஆகிடும், அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா குழந்தை திடீர்னு தன்னால் அழுவும், தன்னால் மோஷன் போயிடும், இனம் புரியாது, நம்மளுக்கும் தெரியாது, ஒரு சில விஷயம் நடக்கும், தனக்குள்ளே நடக்கும். அதை கட்டுப்படுத்துற தன்மை இன்றைக்கும் நம்ம எந்த மதத்தையும் பார்க்காம அங்கே தான் போய் நிற்போம். குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, முதல்ல எங்கே தெரியுமா போவோம், டாக்டர் தாண்டி முதல்ல மசூதி தான் போவோம். அங்கே ஓதி அவர் வந்து அந்த தாயத்தை கட்டினான்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அடங்கிடும். அந்த தாயத்துக்கு அவ்வளோ வலிமை உண்டு. அந்த தாயத்தில் அப்படி என்ன இருக்குது, மந்திர எழுத்துக்கள் இருக்குது.
மந்திர எழுத்துக்களை அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இறைவன்கிட்ட போய் கேட்டு வாங்கி வரத்தை வாங்கி நமக்கு பாதுகாப்பு கவசமாக அதை உருவாக்கி நம்மளுக்கு தராரு. இதுதான் நம்ம சித்தர்களும் மகான்களும் மூலிகை பயன்படுத்தி நம்மளுக்கு கொடுத்தாங்க. அது உங்களுக்கு வேலை செஞ்சுச்சான்னா 100% வேலை செஞ்சே தீரும். ஏன்னா அதுக்காக தான் அது உருவாக்கப்பட்ட விஷயம். அந்த சக்தியை உங்களோட கனெக்ட் பண்ணுற விஷயம் தான் மந்திரங்கள், மந்திர வார்த்தைகள். அந்த மூலிகைக்குன்னு ஒரு சில மந்திரங்கள் உண்டு. அந்த மூலிகை உங்களுக்கு பயனடைன்றதுக்காக அந்த மந்திரங்களையும் நம்மள்ட்ட கொடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இங்கே சித்தர்கள் மகான்கள் எதையுமே மறைக்கலை. ஆனால் ஒவ்வொருவரும் தயவு செஞ்சு தாயத்தை விஷயத்தை மீண்டும் பயன்படுத்தணும். அது உங்களுக்கான விஷயம். இதில் வந்து எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது, நான் போட்டால் எப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது உங்களுக்கான விஷயம். தாயத்து மூலிமா பல பிரச்சனையை தடுக்க முடியுமானா முடியும். அரஞ்சான கயிறு அதுதான் உருவாக்கி வச்சாங்க. அதில் கட்டி வைங்க, பல நன்மையான விஷயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். இது எல்லாமே அனுபவ உண்மை. இது வந்து போன ஜென்ரேஷன் எல்லாருமே ஒழுங்காக மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஆனால் பல பிரச்சனைகள் தாங்கக்கூடிய வல்லமை அவங்களுக்கு இருந்தது, ஃபேஸ் பண்ணக்கூடிய தன்மை இருந்தது. இன்றைக்கி தற்கொலைகள் அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி மனநல மருத்துவர்கள் அதிகமாகிட்டாங்க, டிப்ரெஷன் மக்கள் அதிகமாக போயிட்டாங்க. இது எல்லாமே வரும் தெரிஞ்சு தான் அந்த டிப்ரெஷனை போக்குறதுக்காகவும், தீய சக்தி உங்களை காப்பாற்றுறதுக்காகவும், உடல் ரீதியான நல்லா இருக்கிறதுக்காகவும் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு தான் தாயத்தை உருவாக்கி அதுக்குள்ளே சக்கரங்களை வச்சு அதுக்குள்ளே மூலிகை வச்சு அதை அரஞ்சான கயிறில் போட்டு வச்சு ஒரு கலாச்சாரத்தை நம்ம முன்னோர்கள் பண்ணி வச்சுருந்தாங்க. மீண்டும் அந்த கல்ச்சர் வரும்போது மிக மிக நன்மையான விஷயம் மனிதனுக்கு கிடைத்தே தீரும்.
ஐயா, இப்போ தாயத்தை பற்றி நிறைய சொன்னீங்க. அதில் வந்து என்ன மூலிகை இருக்குது, எப்படிலாம் அது வந்து நமக்கு நன்மை தருது அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய பேர் சும்மாவே கயிறு கட்டிக்கிறாங்க, கழுத்தில் டாலர் போட்டு செயின் மாதிரி தயிர்லேயே போட்டுக்கிறாங்க. இதனால் என்ன நன்மை வந்துட போகுது அவங்களுக்கு?
நன்மை வர்றதுன்னு இல்லையா, நம்முடைய ஒரு சில உடம்புல ஒரு சில நரம்புகளை இயக்க வைக்கிறதுக்கும் ஆன்மீக சார்ந்த விஷயங்களை நம்ம உடம்புக்குள்ளே ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காக தான் மந்திரங்கள் உருவேற்றப்பட்ட கயிறு உண்டு. இப்போ நான் கூட பாருங்கள் கயிறு கட்டினுக்கேன். கயிறுன்றது ஒரு கவசம், ஏற்கனவே சொன்னேன். இது எப்படி தாயத்து ஒரு கவசமோ, இது அனைத்துமே கோயிலில் வந்து பல லட்சக்கணக்கான மந்திரங்கள் உருவேற்றப்பட்ட விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு அம்மனுடைய காலடியிலிருந்து எடுத்து கொடுக்குறாங்க, ஒரு பைரவர் காலத்தை எடுத்து கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ மந்திரங்கள் உருவேற்றப்பட்ட விஷயம். அப்போ அந்த மந்திர சக்திகள் முழுவதுமாக அந்த கயிறுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். அப்போ அது கட்டும்போது உனக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை சார்ந்த விஷயத்தினுடைய முதல் பங்களிப்பு தான் அந்த கயிறு கட்டுறது. கயிறு கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிக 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 பயனளிக்கக்கூடிய விஷயம். ஒரு சில இடத்துல போயிட்டு நீங்கள் கயிறு கட்ட விடாது. தீய சக்தி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு சில கோயிலுக்குள்ளே போகும்போது கயிறு உங்களை கட்ட விடாது, அலோவ் பண்ணாது. நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போக முடியாது. அப்போ தெரிஞ்சுக்கலாம் அந்த கயிறுடைய மகிமை என்னன்னு. எதையுமே இங்கே சொல்ல வரேன், நம்ம மக்களுக்காக சித்தர்கள் ரொம்ப தெளிவாக பண்ணி வச்சுருக்காங்க. எந்த கோயிலில் என்ன கட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சிகப்பு கலர்லேயும் கருப்பு கலர் தான் கயிறு கட்டணும். அது ஒரு ஜாதக ரீதியாக கட்டுறதுன்னு வேறு விஷயம். பொதுவாகவே கோயில் இருக்கக்கூடிய கயிறு தயவு செஞ்சு கட்டுங்க, தவறு கிடையாது. அது நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, ஆன்மீக பலத்தை அதிகரிக்கும். மந்திரங்கள் அதிர்வலைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் அது உருவாக்கப்படுது, செய்யப்படுது. அவங்க தான் அதை செய்கிறாங்க. முழுக்க முழுக்க இறை ஞானத்தோட இறை சிந்தனையோட மக்களுடைய பிரச்சனை தீர்றதுக்காக தான் அது அம்பாளுக்கிட்டேயோ சிவன்கிட்டயோ பெருமாள்கிட்டயோ முருகன்கிட்டயோ வேண்டி உருவேற்றி தரக்கூடிய விஷயம். அப்போ அது உங்களுக்கு கவசமாக வந்து காப்பாற்றுமானா கண்டிப்பாக காப்பாற்றும்.
இதெல்லாம் காலகாலமான விஷயம். இனி நேற்று வந்து நம்ம கட்டின்னு போகிற விஷயம் கிடையாது. இது ஷோவுக்காக போகிற விஷயம் கிடையாது. நீங்கள் வெறுமனே போய் கடையில் வாங்கி கட்டுறது விஷயன்றது வேறு, அது நீங்கள் அழகுக்காக பயன்படுத்தலாம். நம்ம அந்த விஷயத்துக்குள்ள வரல, அதெல்லாம் எந்த பயனும் கிடையாது. ஆனால் ஆன்மீக ரீதியாக கோயிலில் தரக்கூடிய விஷயத்துக்கு எல்லா விஷயத்துக்குமே கண்டிப்பாக ஒரு சக்தி உண்டான்னா 100% உண்டு. இது அவங்கவுங்க சுயமாக உணர முடியும். கட்டினவங்களுக்கு தான் தெரியும் அது கட்டினபடி என்னென்ன மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு சிலர் ஃபேஷனாக கட்டுற விஷயம் வேறு, நான் ஃபேஷனுக்குள்ளேயே வரல. கண்டிப்பாக கோயிலில் தரக்கூடிய அனைத்து கயிறுகளுக்குமே சக்தி உண்டான்னா 100% உண்டு.
இப்போ வந்து நீங்கள் கயிறு வந்து கருப்பு சிகப்பில் தான் கட்டணும்னு சொல்லிட்டீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பச்சை கலரில் குபேரன் கோயில்லையோ முருகர் கோயில்லையோ போனால் பச்சை கலரில் கயிறு கட்டுறாங்க. ஒரு சிலர் வந்து வெள்ளை கயிறுலேயே மஞ்சளை கட்டி கட்டுறாங்க.
சிகப்பு பச்சை அப்படின்ற கலர் வேறு விஷயம். கருப்பு சிகப்பும் சித்தர்கள் சொன்ன விஷயம். ஒரு சில ஆக்கிரமிச்ச சக்தியை அது இழுத்துக்கூடிய தன்மை அந்த சிகப்புக்கும் கருப்புக்கும் உண்டு. மஞ்சள் காரகத்துவத்தை குருவுடைய காரகத்துவம் அதை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. சுக்கிரனுக்கான விஷயம் அப்படின்னு ஒவ்வொரு சில கோயிலில் ஒரு சில கலர் கொடுப்பாங்க. நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. அது ஜாதக ரீதியாக பார்த்து கட்டணும். குபேரனாவே பொதுவாக ஒரு ஐடென்டிஃபிகேஷன் என்ன பண்ணிட்டாங்க, பச்சை கலர்னு ஆயிடுச்சு. மஞ்சள் அப்படின்னா குரு பகவானுன்னு ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. தவறு கிடையாது, கட்டுங்க. எந்த கயிறுலையுமே அந்த இறைவனுடைய சக்தி உண்டானா உண்டு. ஆனால் பொதுவாகவே விதி, எனக்கு எதுவுமே தெரியல, ஆனால் ஒரு கயிறு கட்டினோம், ஒரு தாயத்து கட்டணும், நான் ஒரு தாயத்து போட போகிறேன், கயிறு கட்டணும்னா எது கட்டணும்னா சிகப்பும் மற்றும் கருப்பும் மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு தான் வலிமை அதிகம். மற்றதெல்லாம் நீங்கள் வந்து போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. பச்சை போட்டுக்கலாம், சிகப்பு போட்டுக்கலாம், இன்னும் பல வல்ல எல்லா கலரும் சேர்ந்தும் போட்டுக்கலாம், அது விஷயம் வேறு. ஆனால் பொதுவான சித்தர்கள் சொன்னக்கூடிய விஷயங்கள் சிகப்புக்கும் கருப்புக்கும் மட்டும்தான் அந்த தன்மை அதிகளவு உண்டு. அதனால அந்த காலத்தில் நீங்கள் அரஞ்சான் கயிறோட இந்த ரெண்டு கலர் தான் இருக்கும். நீ கயிறு கட்டுறதை விடுங்க, கயிறு கட்டுறதை விடுங்க, அரஞ்சான் கயிறு எந்த கலரில் இருக்கும்? கண்டிப்பாக ரெண்டு கலர் தான் உண்டு. காளி கோயிலில் போனாலும் அந்த ரெண்டு கலர் தான் உண்டு. பெரும்பான்மையான பழமையான அனைத்து கோயிலில் போனாலும் இந்த ரெண்டு கலர் தான் பயன்படுத்துவாங்க. தெரியாமல் எதையும் இங்கே சித்தர்கள் செய்யலை. இது கூடுதலான சக்தி உண்டு. இன்றைக்கி குபேரனுடைய வழிபாட்டு மக்கள் வந்து பண தேவைகள் அதிகமாகுது, பொருளாதார சிக்கல் அதிகமான குபேரனுடைய ஒரு விஷயத்தை போய் வணங்கி அங்கே அப்படி கட்டும்போது நமக்கு நன்மையான விஷயம் நடக்கும், பாசிட்டிவான விஷயம் நடக்கும், குபேரனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு அங்கேயே பூஜை பண்ணி தான் கொடுக்குறாங்க. இதை நம்ம வேணாம் சொல்ல வரல. ஆனால் மூலிகையால் அடைக்கப்பட்ட விஷயங்கள், மூலிகையால் செய்யப்பட்ட விஷயங்கள், சக்கரங்கள் ஏதப்பட்ட விஷயங்கள், அதுக்கு எல்லாமே நீங்கள் சிகப்பையும் கருப்பு தான் பயன்படுத்தணும். இந்த விஷயன்றது வேறு, அந்த விஷயன்றது வேறு.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் நிறத்துக்கான கயிர்கள் வந்து இது இதுக்கு போடணும்னு சொன்னீங்க. இப்போ ஜாதக அடிப்படையில் எந்தெந்த யார் என்னென்ன கலர் கயிறு போடலான்ற சொல்ல முடியுமா?
நிச்சயமாக உண்டு ஐயா. ஒவ்வொருத்துக்கும் ஒரு வர்ணம் உண்டு, ஒவ்வொரு ஸ்தல விருட்சம் உண்டு, ஒரு இஷ்ட தெய்வம் உண்டு, எந்த தெய்வத்தை வழிபடான கணக்கு உண்டு, எந்த சித்தரை வழிபடான கணக்கு உண்டு, எந்த மூலிகையை பயன்படுத்தணும் உண்டு, எந்த உணவு பயன்படுத்தணும் உண்டு. அது நட்சத்திர ரீதியாகவும் பிரிக்கலாம், உங்கள் தசாபுக்தி மூலியமாக பிரிக்கலாம், கோச்சார் ரீதியாகவும் பிரிக்கலாம். இதெல்லாம் தான் முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனாங்க. அப்போ அது போன்ற விஷயங்களில் இது சார்ந்த விஷயத்தை பயன்படுத்தும் போது, இப்போ ஒன்றும் இல்லை, சென்னாய் உருவி ஒருத்தர் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது யார் பயன்படுத்தினா நன்மை அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு இருக்குது. அப்போ அவங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்க்குறோம். ஐயா உங்களுக்கு இந்த மூலிகை பயன்படுத்த நன்மை கிடைக்கும். அப்போ இது தாயத்தில் அடிச்சு வச்சு, இப்போ தாயத்து பெருமளவு குறைஞ்சி போச்சு, அதான் வருத்தப்படுறோம். தாயத்தை அடிக்கிறது போது கூடுதலான நன்மை கிடைக்கும் கண்டிப்பாக. அப்படி இல்லைன்னா கையில் வச்சுக்கலாம். அப்புறம் ஒவ்வொரு சமித்துன்னு சொல்லுவோம், ஒவ்வொரு மூலிகை பொருள் உண்டு, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டு, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் உண்டு. கண்டிப்பாக நீங்கள் காமனாக பயன்படுத்துகிற விஷயத்தை தாண்டி உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் வரக்கூடிய கிரகநிலை, எந்தெந்த கிரகம் நம்மளுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த கிரகம் சாதகமாக இல்லை, அடுத்து வரக்கூடிய தசாபுக்தி என்ன, அடுத்து வரக்கூடிய நிலை என்ன, அப்போ நம்ம எதை சாதகமாக பயன்படுத்தும் போது நன்மை கிடைக்கும், அப்போ நம்ம எந்த மூலிகையை பயன்படுத்தும் போது நன்மை கிடைக்கும், எந்த வர்ணத்தை பயன்படுத்தும் நன்மை கிடைக்கும், எந்த எண்களை பயன்படுத்தும் நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கு இருக்குது. சலவரிசம் சொல்லுவோம், இந்த மரங்களை போய் வழிபடும் போது நன்மை கிடைக்குமானா கிடைச்சே தீரும். இந்த உணவு, ஐயா நீ சப்போட்டா பழம் சாப்பிட்டாலும் உனக்கு நல்லது நடக்குமா? நடக்கும். நீ வாழைப்பழத்தை சாப்பிடும்போது நல்லது நடக்கும், நடக்கும். ஒருத்தர் வாழைப்பழம் ஆகாது, வேதனை நட்சத்திரமாக மாறிடும். அப்படி இறைவனும் சரி சித்தர்களும் சரி தனித்தனியாக அந்த செக்டாரை பிரித்து வச்சுருக்காங்க. திரும்ப நம்ம சொல்ல வர்றது, எதுவாக இருந்தாலும் பொதுவாக பார்க்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் உண்டு, பிறக்கும்போது ஒரு அமைப்பு உண்டு. அந்த அமைப்பின் அடிப்படையில் வரக்கூடிய விஷயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமாக செயல்பாட்டு கொண்டு வரும்போது அது கூடுதலான ஒரு பலத்தை தரும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க, எந்த தெய்வத்தை நான் விட்டு வழிபடும்போது நன்மை கிடைக்கும். ஐயா காலம் ஃபுல்லாக நான் ஒரு கலரை பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். எனக்கான கலர் எது, எனக்கான தொழில் எது, எனக்கான நட்பாக யார் இருப்பாங்க, எனக்கு எதிரியாக யார் எந்த மாதிரி கேரக்டர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, நான் எந்த துறையில் இப்போ மேற்கொண்டு போகும்போது நான் ஷைன் ஆக முடியும் அப்படின்னு அனைத்துமே ஜாதகம் அப்படின்றது ஒரு கண்ணாடி. அதில் மேக்ஸிமம் எல்லாம் பார்க்க முடியும். கற்றது கைமண உழவு, கல்லாத உலகளவு. அதனால் வந்து பெரிய மிகப்பெரிய கடல், அதில் ஒரு சின்ன துளி தான் எங்களை போல நபர்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் அந்த சிறு துளி உங்களுக்கு பெருவெள்ளமாக கிடைக்கும். அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். கேட்டால் கிடைக்குமான்னா கேளுங்க தரப்படும், தட்டுங்க திறக்கப்படும் மாதிரி மக்கள் கேட்கணும். எதெல்லாம் செஞ்சால் எனக்கு பெட்டராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தொப்பி போட்டால் நன்மையானா ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திரம் தொப்பி போட்டால் நன்மை கிடைக்கும். ஒரு சில குறிப்பிட்ட தாடி வைக்க சொல்லுவோம், நீ தாடி வச்சா லைஃப் நல்லா இருப்ப வச்சுன்னு. ஒவ்வொருத்தர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஐயா கயிறு கட்டு, இந்த கலரில் கயிறு கட்டும்போது நன்மை கிடைக்கும். அது இடதா வலதா உங்கள் ஜாதக பிரகாரம் பிரித்து பார்ப்போம். காமனாக ஒரு கோயிலில் போய் கயிறு கட்டுறதுக்கும் உங்கள் ஜாதக ரீதியாக கட்டுறதுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. அப்போது உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் ஒவ்வொன்றுத்தையும் ஆய்வு பண்ணி அதை நடைமுறைப்படுத்தும் போது உங்களுக்கு வெற்றிக்கான விஷயங்கள் ரொம்ப எளிதாக கிடைக்க ஆரம்பித்து விடும்.
ஐயா, தாயத்து சம்மந்தமாகவும் அந்த கயிர்கள் சம்மந்தமாக என்ன நேரத்தில் போடணும் அப்படின்றது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக மக்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.